என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இன்று உங்கள் சுமைகள் கனமாக இருக்கிறதா? வாழ்க்கையின் பாதை இருளாக தெரிகிறதா? அன்பின் இயேசு கிறிஸ்துவே, நீர் என் இரட்சகரும் வழிகாட்டியும் நண்பரும் ஆவீர். நான் வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று நீர் சொன்னீர். இன்று அந்த வழியில் என்னை நடத்திச் செல்லும். என் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் உம் கரம் என்னை பிடித்திருக்கட்டும். என் மனதின் குழப்பங்களை தெளிவாக்கியருளும். எந்த வழியில் செல்வது, என்ன முடிவு எடுப்பது என்று தெரியாமல் இருக்கிறேன். உம் ஞானத்தை எனக்கு கொடுத்தருளும். உம்முடைய வசனம் என் காலுக்கு விளக்கும், என் பாதைக்கு ஒளியுமாயிருக்கிறது என்பது உண்மையாகட்டும். இயேசுவே, என் பலவீனத்தில் உம் வல்லமையை வெளிப்படுத்தும். என் கிருபை உனக்கு போதும், என் பலம் பலவீனத்திலே பூரணமாகும் என்று நீர் சொன்னபடி என் பலவீனத்தை உம் பலத்தால் நிரப்பியருளும். தினசரி போராட்டங்களிலும் சோதனைகளிலும் கஷ்டங்களிலும் நான் விழாமல் நிற்க வலிமை கொடுத்தருளும். என் வேலையிலும் குடும்பத்திலும் உறவுகளிலும் வரும் சிரமங்களை தாண்ட எனக்கு தைரியமும் பொறுமையும் தாரும். உம் சிலுவையை சுமந்து உம்மை பின்பற்றி வாழ கிருபை செய்யும். என் கணவர், மனைவி, குழந்தைகள், பெற்றோர் அனைவரும் உம்மை அறிந்து உம்மை நேசித்து உம்மை பின்பற்றி வாழட்டும். எங்கள் வீட்டில் அன்பும் மன்னிப்பும் புரிதலும் நிரம்பட்டும். என் குழந்தைகளுக்கு நல்ல படிப்பையும் நல்ல நண்பர்களையும் நல்ல எதிர்காலத்தையும் கொடுத்தருளும். அவர்கள் சிறு வயதிலிருந்தே உம் வார்த்தையை கற்றுக்கொள்ளட்டும். இயேசுவே, என் வேலையிலும் தொழிலிலும் உம் வழிகாட்டுதல் இருக்கட்டும். இயேசுவே, என்னை உம்மை போல மாற்றியமையுங்கள். உம்முடைய அன்பையும் தாழ்மையையும் பொறுமையையும் மன்னிப்பையும் நான் கற்றுக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், நான் சாந்தமும் மனத்தாழ்மையும் உள்ளவன் என்று நீர் சொன்னபடி உம் குணங்களை எனக்குள் வளர்த்தெடுத்தருளும். மற்றவர்களுக்கு நான் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். என் வாழ்க்கை உமக்கு மகிமையை கொண்டுவரட்டும். நித்தியத்தில் உம்முடன் வாழும் நம்பிக்கையுடன் ஒவ்வொரு நாளும் உம்மை நோக்கி நடக்க வழிகாட்டியருளும். ஆமென். திருஇருதய ஆண்டவருக்கு மிகவும் வல்லமை மிக்க ஜெபம். எல்லாம் வல்ல இறைவனே, நான் மிகுந்த விசுவாசத்துடன் உம்மிடம் கெஞ்சி கேட்கிறேன். எனக்கு இத்துன்பகரமான வேளையில் உமது வல்லமையான கரங்களால் ஆறுதல் அளித்தருளும். என்னிடம் பாராமுகமாய் இராதேயும் நல்ல இயேசுவே, உமது கதவுகளை எனக்கு திறந்துவிடும். உமது வல்லமையான கரங்கள்தாம் நான் விரும்பும் சக்தியை எனக்கு என்றும் அளிக்க வல்லன.
என் ஆண்டவரே, இரந்து கேட்கும் பாவியான என் இதயத்தின் வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும். உமது நித்திய வீட்டை நான் என்றும் அடைய எனக்கு என்றும் வழிகாட்டியருளும். ஆமென். இயேசுவே எனக்கு உதவியருளும். என் ஒவ்வொரு தேவைகளின் போதும் தாழ்மையுடனும் நம்பிக்கையுடனும் உம்மிடம் வர இயேசுவே எனக்கு உதவியருளும். என் சந்தேகங்களில், கலக்கங்கள், சோதனைகளில் இயேசுவே எனக்கு உதவியருளும். என் நம்பிக்கைகள், ஏமாற்றங்கள், துன்பங்கள், வேதனைகளில் இயேசுவே எனக்கு உதவியருளும். மற்றவர் என்னை ஏமாற்றும் போது உம்மை மட்டும் நம்பியிருக்கும் எனக்கு இயேசுவே எனக்கு உதவியருளும். நீரே என் ஆண்டவர், மீட்பர் என நான் வரும்போது இயேசுவே எனக்கு உதவியருளும். என் வாழ்வில் எல்லா முயற்சிகளுமே தோல்விகளாக மாறும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். நான் பொறுமையிழந்து என் சிலுவைகள் துன்பத்தின் மீது துன்பத்தை தரும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். நான் தனிமையில் வருத்தத்திலும் வேதனையிலும் உழலும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். எப்போதும் எனது பலவீனங்கள் தோல்விகளின் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். இயேசுவின் திரு இருதயத்திற்கு குடும்பத்தை ஒப்புக்கொடுக்கும் ஜெபம். இயேசுவின் திரு இருதயமே, கிறிஸ்தவ குடும்பங்களுக்கு தேவரீர் செய்து வரும் சகல உபகாரங்களையும் சொல்ல முடியாத உமது நன்மைத்தனத்தையும் நினைத்து நன்றியறிந்த பட்சத்தோடு உமது திருப்பாதத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கிறோம். நேசமுள்ள இயேசுவே, எங்கள் குடும்பங்களிலுள்ள சகலரையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இப்போதும் எப்போதும் உம்முடைய திரு இருதய நிழலில் இளைப்பாறச் செய்தருளும். தவறி எங்களில் எவரேனும் உமது இருதயத்தை நோகச் செய்திருந்தால் அவர் குற்றத்திற்கு நாங்களே நிந்தை பரிகாரம் செய்கிறோம். உமது திரு இருதயத்தை பார்த்து எங்கள் பரிகாரத்தை ஏற்றுக்கொண்டு அவருக்கு கிருபை செய்தருளும். இதுவுமின்றி உலகத்திலிருக்கும் சகல குடும்பங்களுக்காகவும் மன்றாடுகிறோம். பலவீனர்களுக்கு பலமும், விருந்தாப்பியர்களுக்கு ஊன்றுகோலும், விதவைகளுக்கு ஆதரவும், அனாதை பிள்ளைகளுக்கு தஞ்சமுமாயிருக்க தயைபுரியும். ஒவ்வொரு வீட்டிலும் நோயாளிகள் அவஸ்தைப்படுகிறவர்கள் தலைமாட்டிலும் தேவரீர் தாமே விழித்து காத்திருப்பீராக. இயேசுவின் இரக்கமுள்ள திரு இருதயமே, சிறுபிள்ளைகளை எவ்வளவோ பட்சத்தோடு நேசித்தீரே. இந்த விசாரணையிலுள்ள சகல பிள்ளைகளையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். அவர்களை ஆசீர்வதியும். அவர்களுடைய இருதயத்தில் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் வளரச் செய்யும்.
ஜீவிய காலத்தில் அவர்களுக்கு அடைக்கலமாகவும் மரண சமயத்தில் ஆறுதலாகவும் இருக்க மன்றாடுகிறோம். திவ்ய இயேசுவே, முறை முறையாய் உமது திருச்சிநேகத்தில் ஜீவித்து மரித்து நித்திய காலமும் எங்கள் குடும்பம் முழுவதும் உம்மோடு இளைப்பாற கிருபை புரிந்தருளும். ஆமென். இயேசுவின் திரு இருதயமே, என் நம்பிக்கையை உமது பெயரில் வைக்கிறேன். இயேசுவின் திரு இருதயமே, என் நம்பிக்கையை உமது பெயரில் வைக்கிறேன். இயேசுவின் திரு இருதயமே, என் நம்பிக்கையை உமது பெயரில் வைக்கிறேன்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.